அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குருதேவா வாசி யோகத்தில் வந்து நான் சேர்றதுக்கு முன்னாடி நான் சோகமாக இருக்கிறதுக்கும் சரி, நான் அழுகிறதுக்கு, என்கிட்ட இருக்க எதிர்பார்ப்புக்கு, என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டம் எப்படி இருக்குங்கிற அந்த பயணம், என் வாழ்க்கைக்கான பயணம், இந்த மாதிரி எனக்குள்ள ஏற்பட்ட அத்தனை பதட்டமான சூழ்நிலைக்கும் காரணம் வந்து என்னை சுற்றி இருக்க சூழலாக இருந்தது. இப்போ நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், சிரிக்கிறேன், சிரிக்கிறேன், சிரிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன். அதுக்கு மொத்த காரணமும் குருதேவா வாசியோகமாக மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன், இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன், இதுலேருந்து என் விழிப்புணர்வு என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாம் சுயநலவாதிகள், நமக்கு நாம தான் துணை, நம்ம வந்து யாரையுமே நம்ப தேவையில்ல, நாம் நம்ம சொந்த காலில் நிற்கணும், இப்படியெல்லாம் நம்மளுக்குள்ளே வந்து மைண்ட் ட்ரெயின் ஆயிருக்கும். சரியா? அது கிடையாது. அஃப்கோர்ஸ் நமக்கு நாம தான் துணை. ஆனால் நம்ம சுற்றி இருக்கிறவங்க வந்து சுயநலவாதிகள், அவங்களாம் கெட்டவர்கள், இல்லை ஒரு சிலர் நல்லவர்கள் அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம வாழ்க்கையை நம்ம ட்ராவல் பண்ணக்கூடாது. ஏன்னா அது மொத்தமும் கர்ம வினையாக நமக்கே வந்து சேரும். நாம் எந்த மாதிரி மனநிலையில் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்னா, எங்கள் குருஜி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தபடி நமக்கு நாமே துணை. நாம தான் அடுத்தவங்களுக்கு அந்த நம்பிக்கையுற்ற நம்பிக்கையான வார்த்தைகள் சொல்வதாகட்டும், பேரொழியாக இருக்கிறதாகட்டும், நம்ம எண்ணம், சொல், செயல் எல்லாத்தையுமே உயர்வாக வச்சுட்டு ஒருத்தருக்கு நல்லது பண்ணுறதாகட்டும், இந்த பிரபஞ்சத்தில் இன்னொரு உயிருக்கு உதவும் தன்மையில் இருக்கிறது நாம இருக்கணும். அவ்வளோதான். மற்றபடி வேற யாரையும் நாம் வந்து ஜட்ஜ் பண்ண கூடவே கூடாது. அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போகக்கூடாது. இப்படி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோன்னா நம்ம கடமையை பாட்டுக்கு நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு வருவோம். நம்மளால் அன்பாக இருக்க முடியும். நம்ம யார்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டோம். நம்ம எதிர்பார்ப்பெல்லாம் குறைஞ்சி நம்ம மனம் அடங்கி அன்றாடம் நம்ம தியானம் செய்கிறப்ப வந்து நம்ம மனம் வந்து சிவத்தன்மையை நோக்கி அப்படியே வளர்ந்துக்கிட்டே வரும். அன்பு, கருணை, கொடுக்கும் நிலை, நன்றி உணர்வு அப்படி எல்லாம் நம்மளுக்குள்ளே வந்து பெருக பெருக நாம் வந்து அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கறதையே ந விட்டுருவோம். அப்போ நம்ம வந்து அந்த பேரொளியாக இருப்போம் அடுத்தவங்க கிட்ட. நம்ம எண்ணம், சொல், செயல் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப உயர்வாக மாற மாற நம்ம அந்த பேரொளியாக இருப்போம். அப்படி பேரொளியாக இருக்கிறது என்னென்னா, நம்ம பேசுறது ஒரு நம்ம ஒரு வார்த்தை ஒருத்தர்கிட்ட போய் பேசினா கூட அது அவங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். நம்மளுடைய எண்ணம் இன்னொருத்தருக்கு இன்னொருத்தருக்கு எதிர் எதிர்த்து நம்ம யார் செயல்பட மாட்டோம். இன்னொருத்தரை வந்து ஜட்ஜ் பண்ணுற மாதிரி நம்ம எண்ணங்கள் இருக்காது. அப்போ நம்மளுடைய மைண்டே நம்மளை அறியாமல் ஆசீர்வாதமாக தான் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டு செல்லும், கடத்தி செல்லும். அப்போ நம்ப அதனால தான் என்னால இப்ப சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியுது. இதுக்கு முன்னாடி வந்து எனக்குள்ள இருக்க சோகங்கள், எதிர்பார்ப்புகள், அ கவலைகள் இதெல்லாம் என்னது? சுத்தி இருக்கிற விஷயங்களுடைய சூழ்நிலைகளுடைய ஜட்ஜ்மெண்ட். இப்ப எனக்கு எந்த சூழ்நிலைகளும் என்னைய வந்து அ நான் வந்து ஜட்ஜ் பண்ற மாரி இல்ல. ஏன்னா, என்னுடைய சூழ்நிலைகள் அத்தனையும் என்னால வந்து ஆ ஹேப்பியா கடந்து நிக்க முடியுது. கடந்து நிக்க முடியுதுன்னா, இந்த சூழ்நிலைக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்ல. எனக்கு வந்து புருவ மத்தியில இருக்க என்ன என்னுடைய குரு தான் அப்படிங்கிற அ படிப்பினைய எங்க குரு வந்து எங்க ரத்தத்திலேயே ஊற வச்சுட்டனால, எங்க ரத்தத்திலேயேன்னு நான் சொல்றேன். ஏன்னா, இங்க எங் நம்ம குருதேவா வாசியோகத்துல அத்தனை சீடர்களுக்கும் இது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அப்படிங்கிறப்ப, எந்த சூழ்நிலையும் பார்த்து நாங்க மலைச்சு நிக்கிறதோ, பயந்து நிக்கிறதோ, பய அ அழு அழுகுறதோ, பதட்டப்படுறதோ இல்லாம, இத வந்து நம்ம வந்து இத நாம கொடுக்கும் நிலையில இந்த சூழ்நிலைய எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? நாம அன்பான நிலையில எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? அப்படிங்கிறத எங்களுக்கு தெளிவா வந்து ஒ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உபதேசத்திலும் உணர்த்தப்படுறதுனால, எங்களால ஈஸியா அந்தந்த சூழ்நிலைகள அ எதிர்கொள்ள முடியுது. அதனால கடந்து நிற்க முடியுது. குருதேவா வாசியோகம் வந்து எங்க லைஃப்ப ஒவ்வொரு நொடியும் சக்சஸ்ஃபுல்லா போக வைக்குது. நன்றி. ஆத்மா வணக்கம்.